Andaman மற்றும் நிக்கோபார் யூனியன் பிரதேச நிர்வாகம் அங்குள்ள வசிக்காத தீவுகளுக்கு பெயர் சூட்டும் ஒரு தனித்துவமான முயற்சியை தொடங்கியுள்ளது. மொத்தமுள்ள எண்ணூற்றி முப்பத்தி ஆறு தீவுகளில் இதுவரை பெயர் சூட்டப்படாத ஐநூற்றி எண்பத்தி ஆறு தீவுகளுக்கு பெயர் சூட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக பொதுமக்கள், பழங்குடி சமுதாயத்தினர், முன்னாள் இராணுவத்தினர், மாணவர்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களிடமிருந்து பெயர் பரிந்துரைகள் வரவேற்கப்படுகின்றன. நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இந்த பெயர்கள் பழங்குடி பாரம்பரியம், சுதந்திர போராட்ட வீரர்கள், புகழ்பெற்ற நபர்கள் அல்லது தனித்துவமான தாவர மற்றும் விலங்கு வகைகளை பிரதிபலிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது இந்த ஐநூற்றி எண்பத்தி ஆறு தீவுகளுக்கும் தனித்தனி அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. பரிந்துரைக்கப்படும் பெயர்கள் மாநில பெயர்கள் அதிகார சபையினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்னர் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். இந்த முயற்சி அந்தமான் நிக்கோபார் பிரதேசத்தின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை நாடு முழுவதும் கொண்டு செல்ல உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் எண்ணூற்றி முப்பத்தி ஆறு தீவுகள் இருந்தாலும் அதில் முப்பத்தி ஒன்று தீவுகளில் மட்டுமே மக்கள் வசித்து வருவது குறிப்பிடத்தக்கது.